Purananuru padal. கழிகலம் மகடூஉப் போல. பாடியவர்: ஆவூர் மூலங்கிழார். திணை: கரந்தை. துறை: கையறு நிலை. அந்தோ! எந்தை அடையாப் பேரில் வண்டுபடு நறவின் தண்டா மண்டையொடு வரையாப் பெருஞ்சோற்று முரிவாய் முற்றம் வெற்றுயாற்று அம்பியின் எற்று அற்று ஆகக் கண்டனென் மன்ற சோர்க என் கண்ணே. வையங் காவலர் வளம்கெழு திருநகர் மையல் யானை அயாவுயிர் தன் நெய்யிலை சொரிந்த மையூன் ஓச புதுக்கண் மாக்கள் செதுக்கண் ஆரப் பயந்தனை மன்னால் முன்னே. வல்ல தழிய கல்லா வல்வில் உழைக்குரற் கூகை அழைப்ப ஆட்டி நாகுமுலை அன்ன நறும்பூங் கரந்தை விறகு அரி யாளர் மரபிற் சூட்ட நிறைவன் தந்து நடுகல் ஆகிய வென்வேல் விடலை இன்மையின் புலம்பிக் கோய்ம்மழி தலையொடு கைம்மையுறக் கலங்கிய. கழிகலம் மகடூஉப் போல். புல் என் தனையால் பல் அணி இழந்தே. அந்தோ! அன்று என் தலைவனுடைய அடையாக் கதவினை உடை இல்லம் இரவலர்க்கு வழங்க எப்போதும் திறந்தே இருக்கும் இல்லம் வண்டு மொய்க்கும் நறவுக்கள் பானையும் இன்னாருகென்று வரையறுக்காது எல்லாருக்கும் பெருஞ்சோற்று முரிவாயும் பெருஞ்சோறு சமைத்து வைத்திருக்கும் அண்டா பானை திறந்திருக்கும் வாயையும் கொண்டிருந்தது. இன்று அந்தப் பானைகள் நீர் இல்லாத ஆற்றில் கிடக்கும் அம்பிகள் போலப் பயன்றறு வெறிச்சோடிக் கிடக்கின்றன. இதனைப் பார்க்கிறேன். இப்படி பார்க்கும் என் கண்விழிகள் இற்று விழட்டும் முன்னே வையத்தைக் காக்கும் வளம் நிறைந்த அரண்மனையில் உறங்கும் யானை சோம்பல் முறித்து மூச்சு விடுவது போல ஆட்டு இறைச்சியை நெய்யில் போட்டுச் சுடும் ஓசையும் அதனை புதுப்புது மாந்தர் வயிறார கண் சிவக்க செது செம்மை வயிற்றுக் குடல் உண்ணும் காட்சியையும் வழங்கிக் கொண்டிருந்து. இனி அங்கே வெற்றிவேல் வீரன் பல ஆநிரைகளைத் தழுவிக் கொண்டு தன் கல்லா வல்வில்லால் ஓட்டி வந்த வீரன் கூகை தன் இனத்தை இரை உண்ண அழைக்கும்படி தடுத்தவரைக் கொன்ற வீரன் இல்லாமல் பசுவின் முலைக்காம்பு போல் பூத்திருக்கும் கரந்தைப் பூ சூட்டப்பட்டு மரபுப்படி சூட்டப்பட்டு தரம் விறகு அறிந்த பெருமக்களால் சூட்டப்பட்டு ஆநிரை மீட்டுத் தந்தவன் நடுகல்லாகிவிட்டதால் தனிமைப்பட்டுக் கிடக்கிறது. புலம்பிக் கிடக்கிறது. அவனது மனைவி கைம்மை கோலத்துடன் மயிர் மழித்த மொட்டைத் தலையோடு அணிகலன்கள் அனைத்தையும் களைந்துவிட்ட கோலத்தில் புல்லென்று அற்பமானது போல அவனது வீட்டு முற்றமும் புல்லென்று கிடக்கிறது.
இரவலர்க்கு உணவளித்த தலைவனின் இல்லம் இன்று வெறுமையாக உள்ளது. வளம் நிறைந்த அரண்மனையில் ஆட்டிறைச்சி சமைத்து அனைவருக்கும் வழங்கிய வீரன் ஆநிரை மீட்டு நடுகல்லானான். அவனது மனைவி கைம்மைக் கோலத்தில் தனிமையில் வாடுகிறாள். ஒரு காலத்தில் செல்வ செழிப்போடு இருந்த அந்த இல்லம் இன்று பொலிவிழந்து காணப்படுகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.